நீலகிரி மாவட்டம் கூடலூர், பந்தலூர் பகுதிகளில் சமீப காலமாக காட்டு யானைகள் தினமும் ஊருக்குள் வருவது வழக்கமாகியுள்ளது. இந்நிலையில் கூடலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இரவு மட்டுமல்லாது பகல் நேரங்களிலும் காட்டு யானைகள் ஊருக்குள் வருவது அதிகரித்து வந்த நிலையில் பொதுமக்கள் பெரும் அச்சத்துக்கு உள்ளாகினர். இதனால் ஊருக்குள் உலா வரும் காட்டு யானைகளை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டுமென பொதுமக்கள் வனத்துறைக்கு கோரிக்கை வைத்த நிலையில் வனத்துறையினர் தனிக்குழு அமைத்து யானை விரட்டும் குழுவினருடன் இணைந்து கூடலூரை அடுத்த பாடாந்துறை கொட்டாய் மட்டத்தில் ட்ரோன் கேமரா மூலம் காட்டு யானைகள் நடமாட்டத்தை கண்காணித்து அடர்ந்த வனப்பகுதிக்கு விரட்டும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தொரப்பள்ளி பகுதியில் முதுமலை தெப்பக்காடு யானைகள் வளர்ப்பு முகாமில் இருந்து சங்கர் சீனிவாசன் என்ற பயிற்சி பெற்ற கும்கி யானைகளை வைத்து ஊருக்குள் நுழையும் காட்டு யானைகளை விரட்டவும் கண்காணிப்பு பணியை தீவிரப்படுத்தி வருகின்றனர்.
நமது பிக் ஷாப்பின் முப்பத்தி மூன்றாம் வருட ஆண்டு விழாவை முன்னிட்டு ஜூன் இருபத்தைந்து முதல் முப்பது வரை வாடிக்கையாளர்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் லக்கி டிரா முறையில் முப்பத்தி மூன்று வாடிக்கையாளர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. குலுக்கல் நடைபெறும் தேதி ஜூலை ஒன்று. The Big Shop, a shop where your shopping never ends.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.